வணக்கம். பதிவான தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பதிவு எண் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. வித்யானந்தபதி, பத்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, தை இருபத்தி ஏழு, வெள்ளிக்கிழமை. இப்போது உஞ்சனைங்க. இவங்க வந்து நாடார், மிருகசீரிச நட்சத்திரம். தம்பி அக்ரி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் கிருஷ்ணவேணி. இவங்களுக்கு கோயில் வந்து குப்பனசாமி. இப்போ இவங்க வேறுங்க இப்படி தான் இருக்கா. அப்படி இவங்களோட இன்னும் எதிர்பார்ப்பு என்ன ஏதுன்னு இப்போ நான் அவங்கக்கிட்ட நேரடியாகவே பேசலாம். இருங்க. இப்போ வித்யானந்தபதி அப்பாவுக்கு லைனில் போயிட்டுருக்கு. மித்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து நேருக்கு நேராகவே பார்த்துக்கலாம்.
ஹலோ.
ஆ அண்ணா வணக்கண்ணா. இப்போ தம்பியோட வீடியோ லைவ் போட்டுட்ருக்கேன், அதாவது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
சில இது டீட்டெயில்ஸ் சொல்லும். வயசு இப்போ என்ன ஆச்சுன்னா?
வயசு இப்போ இருபத்தொம்போது முடிஞ்சு முப்பது பிறகுதுங்க.
சரிண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உயரம் எவ்வளோ இருப்பா அப்படி?
உயரம் ஒரு ஏழு அடி இருக்கும், ஏழு ஏழரை அடி இருக்கும்.
நல்ல ஹைட்டுங்களா?
நல்லா ஹைட்டுங்க.
சரிண்ணா. வெயிட்டு?
வெயிட்டு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்குங்க.
ம் ஐம்பத்தி ஐம்பத்தெட்டு கிலோ. ஓகேண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நேரம் நைட்டு பிறந்த அப்படிங்களா?
ஆமாங்க, நைட்டு சாயந்தரம் சாயந்தரம் மட்டும் ஜாதகத்துலேயே எல்லாம் போட்டிருக்குங்க டைம் எல்லாம்.
ஆ இல்லைண்ணா, சாய் அங்கே இதில் பார்த்தேண்ணா, இல்லைண்ணா.
ஜாதகத்தில் இருக்குங்களா டைமு?
இ இரவுன்னு போட்டிருக்குது. சரி சொல்லுங்கள், ஒரு சொ தோராயமாக சொல்லுங்கள்.
மணி ஆறரை மணிக்கு பிறந்தாங்க சாயந்தரம்.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ வந்து உஞ்சனை இல்லைங்களா? இப்போ தம்பி என்ன படிச்சிருக்கா அப்படி?
நான் எம்எஸ்சி படிச்சிருக்காங்க.
எம்எஸ்சிங்களா?
ஆமாம், கவர்மெண்ட் வேலைங்க.
சரி
கவர்மெண்ட் அக்ரி இருக்கிறாப்புலங்க.
சரி.
லேபர்.
அக்ரி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா அப்படி. ஐம்பதாயிரம் இது மிருகசீரிசம்.
அறுபதாயிரம் அறுபதாயிரங்க. ஜாதகத்தில் ஐம்பது தான் போட்டுருக்குங்க, அறுபதாயிரம்.
சரிண்ணா, அறுபதாயிரம். மிருகசீரிச நட்சத்திரம், மிதுன ராசி, சிம்ம லக்னம்.
ஆமாங்க.
சரி. அப்பா பேர் முருகேசன். நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க?
நாங்கள் தறிக்கு போயிட்டு இருக்கிறோங்க.
கோ சரிண்ணா. தறி இல்லைங்களா?
ஆமாங்க. அம்மா வந்து காடு கண்டாயத்துக்கு ஓட்டுறங்க. அதில் ஆறு மாதம் பார்த்துட்டு காடு பார்த்துட்டு இருக்கிறாப்புலங்க.
விவசாயம். ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு குப்பனசாமி இல்லையா?
ஆமாங்க.
முத்தூர்.
ஆமாங்க, முத்தூர் குப்பம் சாமிங்க.
கொங்கு நாடாராண்ணா?
ஆமாம், கொங்கு நாடார் மணிங்கூட்டம்.
கொங்கு நாடார் மணியங்கூட்டம். சரிண்ணா.
ஆ
இப்போ நீங்கள் உங்களோட என்ன எதிர்பார்ப்புண்ணா?
ஆ, பிள்ளை கொஞ்சம் வேலையில் இருக்கிற மாதிரி கேட்குறாங்க. பிள்ளை கொஞ்சம் நல்லா இருக்கணும், வேலையில் இருக்கிற மாதிரி கேட்குறாங்க.
நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம்.
ஆமாம், நாடார் வீட்டில் தான் வேணுங்க.
சம்மதம். வந்து என்னென்னா வேலையில் இருக்கணுங்களா?
ஆமாங்க, வேலையில் இருக்கிற மாதிரி வேணும். வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, வேலையில் இருக்க வேணுங்க.
வேலையில் உள்ள மணமகள் தேவை.
ஆமாங்க.
சரிண்ணா. நீங்கள் என்னென்ன மாவட்டத்தை எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் இப்போ எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க?
நாங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிறோங்க.
நாமக்கல் மாவட்டம்.
ஆமாங்க.
என்ன ஊருண்ணா?
திருச்செங்கோடுங்க. திருச்செங்கோடு உஞ்சனைங்க.
சரி சரிண்ணா. இப்போ வந்து உங்களுக்கு சொந்த வீடுண்ணா?
சொந்த வீடு இல்லைங்க, இடம் வாங்கி போட்டுக்கிறோங்க இப்போ தான்.
ம்.
அப்புறம் வீடு ஒன்று வாடகைக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸு, ஏழாயிரம் ரூபா வாடகை கொடுத்து இருக்கிறேங்க.
சரி, வாடகை வீடு தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது எங்கண்ணா? திருச்செங்கோடில் இருக்கீங்களா?
ஆமாம்மா, திருச்செங்கோடு குமாரமங்கலத்தில் இருக்கிறேங்க.
குமரமங்கலத்தில் இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா. சரிண்ணா. எதிர்பார்ப்பு வேலையில் உள்ள மணமகன் மட்டும் தேவை இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. கண்டிப்பாண்ணா உங்களுக்கு நல்ல வரனாக அமையட்டும். சரிண்ணா. இதை நான் வீடியோ போட்டுட்டேன், நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள். யூடியூப் சேனல் தெரியுமில்லண்ணா?
ஆ, தெரியும் தெரியுங்க.
ஆ சரிண்ணா. இப்போ நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், நான் இப்போ இதை வீடியோவாக போடுறேன். சரிண்ணா. ஆ
ஆ, பார்த்து தான் உங்களுக்கு பதிவே பண்ணினேன்.
அப்படியாண்ணா? சரி சரிண்ணா. இப்போ அதான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சரி ஓகேண்ணா.
ஆ.
கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நல்ல வரனாக அமையட்டும். தம்பிக்கு ராகு கேது இருக்குது, இது செவ்வாய் பன்னெண்டில் இருக்குது. ஏன்னா
நீ ராஜியால் இல்லைங்க, செவ்வாய் மட்டும்தான். அது பரிகார செவ்வாய் தாங்க.
பரிகார
சுத்தத்துலையும் கட்டலாம், செவ்வாயிலையும் கட்டலாங்க.
சுத்த ஜாதகத்துலேயும் இப்போ கட்டலான்னு சொன்னாங்களா?
ஆமாம்மா, சுத்தத்துலையும் கட்டலாம், செவ்வாயிலையும் கட்டலாங்க. பரிகார செவ்வாய்.
சுத்தம் போ.
ராஜ்யம் இல்லைங்க.
சரி சரிண்ணா. சரிண்ணா. சரி ஓகேண்ணா. வாழ்க வளமுடன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நல்ல வரனாக அமையட்டும். வேலையில் இருக்கிற பொண்ணே தான் வேணும்னா இது இல்லைன்னா கொஞ்சம் இதாக இருந்தால் கூட பார்க்கலாம்.
சரிங்க.
சரி ஓகேண்ணா. ஒரு பொண்ணு இருக்குது, சரி நான் பார்க்குறேன். ஆ ஓ அண்ணா ஓகேண்ணா.
சரிங்க, சரி பார்த்துட்டு அனுப்புங்க.
ம்.
ம், சரிங்க.